1980களின் கனவு கன்னி ஸ்ரீதேவி என்பது கடந்த தலைமுறைக்கு நன்றாக தெரியும். அந்த ஸ்ரீதேவி தமிழில் மட்டுமல்ல ஹிந்தியிலும் கொடிகட்டி பறந்தவர். ஹிந்தியில் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு கனவு கன்னியாக இருந்தவர். அந்த கனவு கன்னியை காதலித்த பெரும் நடிகர்கள் பலர் உண்டு. தமிழிலும் இரண்டு உச்ச நட்சத்திரங்கள் ஸ்ரீதேவியை காதலித்தார்கள், கல்யாணம் செய்ய விரும்பினார்கள். ஆனால் அது நடக்காமல் போய்விட்டது. ஆனால் ஸ்ரீதேவியின் தலைவிதியோ ஒரு பெரிய தயாரிப்பாளருக்கு இரண்டாம் தாரமாக போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, ஒரு மர்மமான மரணத்தில் அவருடைய மரணம் மர்மமான முறையில் அவருடைய மரணம் முடிந்தது என்பது சோகம். அந்த ஸ்ரீதேவியின் கதையை இன்றைக்கு நாம் பார்ப்போம் நம்முடைய சேனலில். 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் தேதி சிவகாசியில், சென்னை நம்முடைய தமிழ்நாடு சிவகாசியில் ஐயப்பன் ராஜேஸ்வரி தம்பதிகளுக்கு பிறந்தவர் ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவியின் அதிர்ஷ்டம் மிக சிறப்பாகவே இருந்தது. அவருடைய மூன்றாவது வயதிலேயே 1967இல் கந்தன் கருணை படத்தில் நடித்து அந்த படம் வெளியானது. அந்த படம் வெற்றி பெற்றது. அவர் நடித்த மூன்று வயதில் அவர் முருகனாக கந்தன் கருணை படத்தில் நடித்தார்.
மீண்டும் 6 வயதில், அதாவது அவர் படித்து கொண்டிருக்கும் போது
அவருக்கு மீண்டும் நடிக்க வாய்ப்பு வந்தது. துணைவன் படத்தில் 6வது வயதில் முருகன் வேடத்தில் நடித்தார். அதாவது குழந்தை முருகன் வேடத்தில் நடித்தார் ஸ்ரீதேவி. தொடர்ந்து படித்து கொண்டிருந்த அவர் அவருடைய 13வது வயதில் கதாநாயகியாக மூன்று முடிச்சு படத்தில் நடித்தார். இயக்குனர் சிகரம் பாலச்சந்தரின் மூலமாக ஒரு கதாநாயகியாக அறிமுகமானார். ஸ்ரீதேவியின் கதாநாயகன் கமலஹாசன். அதாவது ஸ்ரீதேவி மூன்று முடிச்சு படத்தில் ஏற்றுக்கொண்ட வேடம் 18 வயது பெண்ணின் வேடம் ஏற்றுக்கொண்டு 13 வயதிலேயே அவர் கதாநாயகியாக தோன்றிவிட்டார். அடுத்து அவர் 16 வயதினிலே படத்தில் நடிக்கும் போது மாபெரும் வரவேற்பு பெற்றார். அந்த படம் அவருக்கு மட்டுமல்ல கமலஹாசனுக்கும் பெரும் வரவேற்பை பெற்றது, வரவேற்பை பெற்று தந்தது. தொடர்ச்சியாக
சிவாஜியுடன் பாபு படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார்.
MGR உடன் நம் நாடு படத்தில் ராஜா என்கின்ற ஒரு பையன் வேடத்தில் நடித்தார் ஸ்ரீதேவி. இப்படி குழந்தை நட்சத்திரமாக தொடங்கிய அவருடைய வாழ்க்கையில் 1967இலிருந்து 18 வரை சுமார் 300 படங்களில் அவர் நடித்திருக்கின்றார். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் என்று 300 படங்களில் நடித்திருக்கிறார். தமிழில் 75, தெலுங்கில் 95, ஹிந்தியில் 75, கன்னடத்தில் 5, மலையாளத்தில் 24 படங்கள், ஹிந்தி சீரியல் 1 என்று சுமார் 300 படங்களுக்கு மேல் அவர் நடித்து விட்டார். கமலஹாசனுடன் 24 படங்களில் நடித்திருக்கின்றார். 3 முடிச்சு, 16 வயதினிலே, சிகப்பு ரோஜாக்கள், வறுமையின் நிறம் சிவப்பு, மூன்றாம் பிறை, வாழ்வே மாயம், மீண்டும் கோகிலா என்று கமலுடன் 24 படங்களில் நடித்தார். கமல் ஸ்ரீதேவிக்குமான அந்த கெமிஸ்ட்ரி மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. இரண்டு பேரின் அந்த காதல் காட்சிகள் தத்ரூபமாக இருந்தன. அந்த அளவுக்கு ஒரு கெமிஸ்ட்ரி அவர்களுக்குள் இருந்தது. அது மட்டுமல்ல, கமலும் ஸ்ரீதேவியும் காதலித்தார்கள் என்றும் அன்று சொல்லப்பட்டது. கமல் ஸ்ரீதேவியை விரும்பினார், கல்யாணம் செய்து கொள்ள விரும்பினார் என்றும் சொல்லப்பட்டது. அதே போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் ஸ்ரீதேவியும் சேர்ந்து ஏறக்குறைய 22 படங்களில் நடித்திருக்கின்றார்கள். முதல் படமான 3 முடிச்சு, 16 வயது நிலை, இந்த 2 படத்திலும் அவர் வில்லனாக தோன்றினார் ரஜினிகாந்த். அடுத்து அவர் நடித்த கவிக்குயில், காயத்ரி, வணக்கத்திற்குரிய காதலியே, பிரியா, தர்மயுத்தம், ராம் ராபர்ட் ரஹீம், ஜானி, ராணுவ வீரன், தனிக்காட்டு ராஜா, அடுத்த வாரிசு, நான் அடிமையல்ல போன்ற படங்களில் ஸ்ரீதேவி அவருக்கு ஜோடியாக நடித்தார். ஏறக்குறைய ரஜினியும் ஸ்ரீதேவியும் 22 படங்களில் சேர்ந்து நடித்தனர். அந்த காலகட்டத்தில் ரஜினி ஸ்ரீதேவியை விரும்பினார், கல்யாணம் செய்து கொள்ளவும் விரும்பினார். அது மட்டுமல்ல, ஸ்ரீதேவியின் வீட்டுக்கே சென்று அவருடைய அம்மாவிடம் ஸ்ரீதேவியை கல்யாணம் செய்து கொள்ள சம்மதம் கேட்டார். ஆனால் அவருடைய அம்மா ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியே அவர் அந்த சமயத்தில் ஸ்ரீதேவி மிக பிஸியாக இருந்தார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என்று அவர் பறந்து கொண்டிருந்தார். பரபரப்பாக நடித்து கொண்டிருந்ததால், அதிகமாக ஒரு பரபரப்பாக நடித்து கொண்டிருக்கும் அந்த பெண்ணால் தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுத்து விட்டால் அந்த வருமானம் அந்த இதெல்லாம் போய்விடும் என்று நினைத்த அவங்களுடைய அம்மா ரஜினிக்கு கல்யாணம் செய்து ஸ்ரீதேவியை கல்யாணம் செய்து வைக்க மறுத்துவிட்டார். தெலுங்கில் NTR, தமிழில் கமல், ரஜினி, அமிதாப் பச்சன், அனில் கபூர், ராஜேஷ் கண்ணா என்று நட்சத்திர நடிகர்களின் நட்சத்திர நாயகியாக, சூப்பர் ஸ்டாரினியாக, சூப்பர் ஸ்டார்களின் நாயகியாக ஸ்ரீதேவி நடித்தார்.
தமிழில் அவர் நடித்துவிட்டு ஹிந்தியில் செல்ல போது ஹிந்தியில் மிக பரபரப்பாக பேசப்பட்டார். பெரும் கொண்டாடப்பட்ட ஒரு கனவு கன்னியாக ஸ்ரீதேவி ஹிந்தியில் வலம் வந்தார். அவருக்கு மிகப்பெரிய அளவில் மார்க்கெட் இருந்தது. அவரை நம்பி மிகப்பெரிய பெரிய படங்கள் அங்கு உருவாக்கப்பட்டன. அந்த காலகட்டத்தில் ஸ்ரீதேவிக்கு உதவிகரமாக இருந்தவர் அவருடைய தயாரிப்பாளரான போனி கபூர். தயாரிப்பாளர் அவர் போனி கபூரின் சில படங்களில் அவர் நடிக்கும் போதும், அனில் கபூர், போனி கபூருடைய தம்பி அனில் கபூருடன் ஜோடியாக நடித்த போதும் அந்த குடும்பத்துக்குள் இவர் ஒன்றாக இருந்தார். அதனால் போனி கபூர் அவருடைய தயாரிப்பாளராக இருக்கும்போது ஸ்ரீதேவிக்கு பல வகையில் உதவி செய்திருக்கிறார். ஸ்ரீதேவிக்கு ஹிந்தியில் கதைகள் கேட்பது, ஹிந்தியில் சில நல்ல படங்களை செலக்ட் செய்து தருவது என்று சில உதவிகள் செய்ய வந்தவர் அப்படியே ஸ்ரீதேவியின் குடும்பத்தோடு ஒன்றாகிவிட்டார். ஸ்ரீதேவியின் தாய்க்கு அந்த நேரத்தில் உடல்நிலை சரியில்லாத போது போனி கபூர் தான் அங்கு இருந்து மருத்துவமனைக்கு சென்று அழைத்து சென்று அவரை பார்த்து கொண்டார். ஸ்ரீதேவியின் தாயாரை கண்ணும் கருத்துமாக போனி கபூர் பார்த்து கொண்டார். அது மட்டுமல்ல, ஸ்ரீதேவி மறைந்த போதும் ஸ்ரீதேவியின் தாயார், அதாவது ஸ்ரீதேவியின் தாயார் மறைந்த போதும் அந்த நேரத்தில் அந்த துக்கத்தில் அவர் பங்கு கொண்டதோடு ஸ்ரீதேவியின் தாயாருக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகள்லாம் கூட இருந்து எல்லாமே அவர்தான் செய்து கொண்டார், செய்தார் போனி கபூர். அந்த அளவுக்கு ஸ்ரீதேவிக்கு பல உதவிகள் செய்து ஸ்ரீதேவியுடன் பல உதவிகள் செய்து கொண்டே வந்ததால் ஸ்ரீதேவிக்கும் அவர்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு புரிதல் ஏற்பட்டு ஒரு காதல் ஏற்பட்டு இருவருமே திருமணம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. இப்படிதான் அவர் ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தைகள் இருக்கின்ற போனி கபூர் என்ற தயாரிப்பாளரை ஸ்ரீதேவி கல்யாணம் செய்ய வேண்டிய சூழல் உருவானது. ஆனாலும் ஸ்ரீதேவி போனி கபூருடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக தான் நடந்தது. அவர்களுக்கு 2 பெண்களும் பிறந்தார்கள். அந்த பெண்கள் இப்போது நடித்து கொண்டிருக்கிறார்கள், நடிக்க வந்து விட்டார்கள் அவர்களும். ஸ்ரீதேவி ஹிந்தியில் ஒரு பெரிய நட்சத்திரமாக இருந்த போதும் தயாரிப்பாளராகவும் மாறி பல படங்களை அங்கு தயாரித்தார். பல படங்களில் அவரே நடித்தும் தயாரித்தும் மிக வெற்றி பெற்ற படங்களில் அவர் இருந்தார். ஸ்ரீதேவி ஹிந்திக்கு சென்ற பிறகு ஒரு வளர்ந்து வந்த ஒரு பெரிய நட்சத்திரமாக மாறிய பிறகு அவர் குடிக்கும் ஆளாகிவிட்டார் என்று சொல்வதுண்டு. அப்போது அவ்வப்போது குடிப்பார், இந்த குடி மயக்கத்தில் தான் இருப்பார் சில நேரங்களில். அது படங்கள் குறைய குறைய அதற்கு பிறகு குடிக்க ஆளாகிவிட்டார் என்று சொல்வார்கள். அவர் இறந்த போதும் கூட துபாயில் சென்றுதான் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது தண்ணி தொட்டியில் தவறி விழுந்து அப்படியே இறந்து போனார். அதாவது அப்போது குடித்திருந்தார் அவர் என்று சொல்லப்படுகிறது. அது உண்மை என்ன என்று தெரியவில்லை. ஆனாலும் கூட ஸ்ரீதேவியை பல பேர் காதலித்தார்கள். 2 உச்ச நட்சத்திரங்கள் கல்யாணம் செய்ய விரும்பினார்கள். அதெல்லாம் நிறைவேறவில்லை. ஆனாலும் அவர் ஒரு திரைப்படத்துறையில் சூப்பர் ஸ்டாராக இருந்தார், உச்ச நட்சத்திரமாக இருந்தார், கனவு கன்னியாக இருந்தார். கடைசியில் துபாயில் கடல் கடந்து போய் ஒரு ஹோட்டலில் தண்ணி தொட்டியில் அவர் மர்மமாக மறைந்து போனார், இறந்து போனார். இதுதான் ஒரு கனவு கன்னியின் கதை, ஸ்ரீதேவியின் கதை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.